நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
ஆனைமுக விநாயகனே ஆறுமுகன் சகோதரனே, ஆனைமுக விநாயகனே ஆறுமுகன் சகோதரனே, பிள்ளையார் பட்டி கணபதியே பிழைகள் பொறுக்கும் குணநிதியே, அடியவர் அழைத்தால் வந்திடுவாய், அமைதியை அவர்க்கு தந்திடுவாய். ஆனைமுக விநாயகனே ஆறுமுகன் சகோதரனே.
உலகெங்கும் இருக்கக்கூடிய நகரத்தார் சொந்தங்களுக்கு உங்களின் முத்ரா முத்துராமனின் இனிய வணக்கம். இப்பொழுது நாம் சிறுவாபுரியில் இருக்கின்றோம். சிறுவாபுரியில் சிறுவாபுரி பாத யாத்திரை ட்ரஸ்ட் அதோடைய நகர விடுதியானது ஏற்கனவே இங்கு ஒன்று உள்ளது. இப்பொழுது இந்த நகர விடுதியில் விரிவாக்கம் செய்வதற்காக ஒரு பூமி பூஜையை இன்று காலை நம் நகரத்தார் பெருமக்கள் நடத்தினார்கள். இந்த பாத யாத்திரை ட்ரஸ்டுடைய தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகள் இப்பொழுது நம் நேர் முன் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டு இந்த ட்ரஸ்டின் செயல்பாடுகள், இந்த விரிவாக்க கட்டிடமானது எப்படி எழப்போகிறது என்பதை பற்றி விளக்கமாக சொல்லுவார்கள். அண்ணா வணக்கம்.
நான் புரவலர் தேவகோட்டை. என்னுடைய பெயர் சுப சிதம்பரம்.
வணக்கம், என் பெயர் கே. சிதம்பரம். நான் நாச்சியாபுரத்தை சேர்ந்தவன். இந்த விடுதியின் வளர்ச்சிக்காக நாங்கள் மிகவும் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கு எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
நான் செயலாளர் இந்த நகரத்தார் சிறுவாபுரி பாத யாத்திரை ட்ரஸ்ட்டுக்கு. எனது பெயர் வந்து PR Meenakshi Sundaram, Kona Siruvayal.
தேவோட்ட மாப்பிள்ளை, நான் எஸ்எம்பிஎல் விட்டு மாப்பிள்ளை. 33 வருஷமாக இங்கே பாத யாத்திரை வந்துகிட்ருக்கோம். இது 34வது வருஷம். நகர விடுதி கட்டி 20 வருஷம் ஆச்சு. இப்போ எக்ஸ்டென்ஷன் பண்ணி கட்டுறோம். எல்லா நகரத்தாரும் சப்போர்ட் பண்ணி உதவி பண்ணணும். சென்னைக்கு அருகாமையில் இருக்கிற ஒரே ஒரு பொது நகர விடுதி இது. ரொம்ப சீர சிறப்போடு செஞ்சிகிட்ருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு மாத கார்த்திகைக்கும் அன்னதானம் பண்ணுறோம். 12 மாதத்துக்கும் நகரத்தார்கள் வந்து உபயதாரர்கள் இருக்காங்க, பல ஊரை சேர்ந்தவங்க. காலையில் பலாரமும் கொடுக்குறோம், மத்தியானம் சாப்பாடும் கொடுக்குறோம். நாங்கள் நின்றுட்டு இப்போ பேசுகிற இடத்துலையே வந்து அன்னதானமும் இங்கே சுவாமி கும்பிட்றதும் இருக்குது. அதனால் இப்போ பக்கத்தில் ஒரு பெரிய ஹால் போட்டு சாப்பாட்டு கொட்டையை அங்கே மாற்றிட்டு இங்கே சாமி கும்பிட்ற மாதிரியும், அங்கே வந்து 2 ஃப்ளோருக்கு 5 5 10 ரூம் கட்டி நம்ம நகரத்தாரெலாம் வந்து திருச்செந்தூர் மாதிரி இருந்து தங்கி சாமி கும்பிட்டு போகிறதுக்காக அந்த பணிக்காக நாங்கள் அந்த எக்ஸ்டென்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். வெளிநாட்டில் இருக்கிற நகரத்தாரெலாம் எங்களுக்கு நிறைய நிதி உதவி கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். சீக்கிரமாக கட்டி முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம், என் பேர் முத்தையா சம்பத், தேவகோட்டை கண்டி மூணா வீடை சேர்ந்தவன். இப்போ ட்ரெஷரராக இருக்கேன் இந்த இதில்.
அன்பார்ந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு நகரத்தார் சிறுவாபுரி பாத யாத்திரை குழுவின் சார்பாக கோடான கோடி வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் நகரத்தார் விடுதியிலே அருகாமையிலே இருக்கக்கூடிய இடத்தில் பூமி பூஜை செய்து வருபவர்கள் தங்குவதற்கு வசதியாக ஒரு 10 ரூம் கட்டலாங்கிற ஒரு முடிவு செஞ்சு இன்றைக்கி பூமி பூஜை நடந்திருக்கு. அருளாடி சாமியாடி அவர்கள் வந்து இன்றைக்கி வருகை தந்து சிறப்பு செய்தார்கள். பிஎன்சிடி வள்ளியப்பன் இங்கே வந்திருந்தார்கள். நம்முடைய நகரத்தார் பெருமக்களெல்லாம் இங்கே வந்திருந்தார்கள். வந்தவர்களெல்லாம் இறைவன் சிறுவாபுரி முருகன் வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல். இங்கே வந்தவர்களெல்லாம் வாரி இன்று வழங்கினார்கள். உலகம் முழுவதும் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்கள் இந்த விடுதியினுடைய சிறப்பிற்கு தாங்கள் சிறப்பு செய்கிற வகையிலே தொடர்பு கொண்டு எல்லா வகையிலும் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டி விரும்பி உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்ளுகிறோம். நன்றி, வணக்கம். இந்த பாத யாத்திரை 33 ஆண்டுகள் நிறைவு பெற்று 34வது ஆண்டு வருகிற 9ஆம் தேதி நிகழவிருக்கிறது. இந்த பாத யாத்திரையினுடைய கமிட்டியிலே புரவலராக சுப சிதம்பரம் செட்டியார் அவர்கள் இருந்து வருகிறார்கள். நடப்பு காரியராக கே. சிதம்பரம் செட்டியார் அவர்களும், செயலராக PR Meenakshi Sundaram அவர்களும், பொருளாளராக முத்தையா சம்பத் அவர்களும் மற்றும் இங்கே ட்ரஸ்டிகள்லாம் வந்திருக்கிறார்கள். அதிலே முத்துராமன் செட்டியார் அவர்கள், வேந்தன்பட்டி முத்துராமன் செட்டியார் அவர்களும், சபா லட்சுமணன் தேவகோட்டை அவர்களும், பூமி ராமநாதன் தேவகோட்டை அவர்களும், சோமு ஆறாவயல் சோமு அவர்களும், மணி அம்பத்தூர் தேவகோட்டை காரைக்குடி மணி அவர்களும், தேவகோட்டை மாணிக்கம் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வு மிக அற்புதமாக இன்று நடைபெற்றது. இதனுடைய தொடர்ச்சியாக நீங்களெல்லாம் கொடுக்கின்ற நல்ல ஆதரவிலே தான் மிக விரைவாக திறப்பு விழாவிற்கு நகரத்தார் பெருமக்களும் நாட்டார் பெருமக்களும் இங்கே ஒவ்வொரு ஆண்டும் ஆடி கிருத்திகையிலே எப்படி ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறோமோ அதே போல் ஒரு நிகழ்வை கூடிய விரைவாக நீங்களெல்லாம் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இந்த இனிய நேரத்தில் உங்களையெல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ட்ரஸ்டிகளில் இன்றைக்கி PL Selvanathan Chettiar அவர்கள் வேந்தன்பட்டி, ஆடிட்டர் பழனியப்ப செட்டியார் அவர்கள், கண்ணன் தேவகோட்டை கண்ணன் அவர்கள் மூவரும் இந்த எங்களுக்கு தகவல் அனுப்பியிருக்கிறார்கள். அவர்கள் வருகிற நாட்களிலே அவர்களும் வந்து விடுவார்கள். ஆக விடுதியினுடைய தோற்றம் நீங்களெல்லாம் பார்த்தது. ஆரம்ப காலத்திலே 15 பேர் இந்த பாத யாத்திரையாக வந்த இந்த சிறுவாபுரி சின்னம்பேடு இன்றைய தினம் பல லட்சக்கணக்கான பேர்களை இங்கே கூட்டி வருகிறார்கள் என்று சொன்னால் அதனுடைய சிறப்பு இங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய இறைவனுடைய செயல் என்று சொல்லி அனைவரும் இதில் கலந்து கொள்ள வேண்டும். மிகச் சிறப்பு என்னவென்று சொன்னால் இங்கே வந்து செல்கிறவர்கள் நிச்சயமாக வீடு வாங்கி விடுகிறார்கள். அதிலே கண்கூடாக பார்த்த உண்மை. மெய்யடியார்களெல்லாம் இங்கே வந்து சென்றிருக்கிறார்கள். இந்த ஸ்தலத்திலே அருணகிரிநாதர் வந்தது மிகவும் சிறப்பானது. ஆக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சிறுவாபுரி என்கிற சின்னம்பேட்டிற்கு நீங்களெல்லாம் ஒரு முறை வர வேண்டும். இந்த விடுதியினுடைய வளர்ச்சிக்கு உலகம் முழுதும் நகரத்தார் சமூகம் மிகச்சிறிய சமூகமாக இருந்தாலும் அள்ளி கொடுப்பதிலே வல்லமை பெற்றவர்கள். உலகம் முழுதும் இருக்கக்கூடிய அவர்கள் இங்கே நடைபெறுகின்ற இந்த விழா இதிலே பங்கேற்று சிறப்பு செய்ய வேண்டுமாய் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நகரத்தார் சிறுவாபுரி பாத யாத்திரை ட்ரஸ்ட், சின்னம்பேடு.
காலத்தை மாற்றிடும் கற்பகமே, கவலைகள் தீர்த்திடும் கஜமுகனே. காலத்தை மாற்றிடும் கற்பகமே, கவலைகள் தீர்த்திடும் கஜமுகனே. கண்களில் பெருகுது நீரூற்று, உன் கருணையினால் அதை நீ மாற்று. ஆனை முக விநாயகனே, ஆறுமுகன் சகோதரனே. சங்கரன் மகனே கணபதி, சங்கடம் தீர்க்கும் விநாயகனே. சங்கரன் மகனே கணபதி, சங்கடம் தீர்க்கும் விநாயகனே. சந்ததமெல்லாம் உன்னை தொழுவோம், நல்ல சந்ததியை நீ தந்திடுவாய். ஆனை முக விநாயகனே, ஆறுமுகன் சகோதரனே. குளத்தின் கரையினில் வீற்றிருப்பாய், கோபுரவாசலில் கொலுவிருப்பாய். குளத்தின் கரையினில் வீற்றிருப்பாய், கோபுரவாசலில் கொலுவிருப்பாய். குன்றாத வளத்தினை தந்திடுவாய், என் குறைகளை நீக்கி வாழ்வழிப்பாய். ஆனை முக விநாயகனே, ஆறுமுகன் சகோதரனே. மன்றினில் ஆடும் ஈசனுக்கு மகனாய் தோன்றி வந்தவனே. மன்றினில் ஆடும் ஈசனுக்கு மகனாய் தோன்றி வந்தவனே. மனக்குறையெல்லாம் போக்கிடுவாய், மங்கள வாழ்வினை தந்திடுவாய். ஆனை முக விநாயகனே, ஆறுமுகன் சகோதரனே.
திருமணமாக கண்ணியர்க்கு திருமணமாலை தந்திடுவாய். திருமணமாக கண்ணியர்க்கு திருமணமாலை தந்திடுவாய். திருவடி தொழுதிடும் அடியவர்க்கு திருவருள் புரிந்து துணையிருப்பாய். ஆனை முக விநாயகனே, ஆறுமுகன் சகோதரனே.
ஆண்டவனுக்கு செட்டி குல தெய்வத்துக்கு அரோகரா அரோகரா அரோகரா. ஆமா சாமி அண்ணா வாங்க.
ஐயா
இப்படி வாங்க, அப்படியே வந்து தொடுங்க. அந்த கல்லை சீக்கிரம் மணி ஆயிட்டு.
வச்சுலாமா?
ஐயா வாங்க.
ஐயா ஐயா ஒன்று ஏதாவது ஒன்று எடுத்து கொடுங்க உங்க கையால்.
நீங்களே எடுங்க எடுங்க.
நான் எடுத்துக்கிறேன். ஓஷ்ணஹஸ்தாभ्याம் அஸ்வினன் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு.
அவர்கிட்ட ஒண்ணு கொடுப்பீங்க.
இல்ல இல்ல அப்படியே வைங்க எல்லாத்தையும்.
ஆமா,
பூமி என்ன
ஃபுல்லா ஊத்திருக்கண்ணே.
ஆ ஆ
வேல் முருகனுக்கு.
ஊர்காரர்.
ஆச்சி முன்னாடி அப்படியே ரெண்டு கையால அள்ளி உள்ள போடு.
அண்ணே மாணிக்கன் இங்கே திரும்பி ஆச்சி இங்கே ஆச்சி இங்கே பார்த்து. ஆ போடுங்க போடுங்க ஆச்சி.
பாலசுப்ரமணியேஸ்வர சுவாமி பிரசாதேன அதிசீக்கிரமேவ நூதன ஸ்தாபன நிர்மாண பிராப்திரஸ்து.
எல்லாரும் தொட்டுக்கங்க, எல்லாரும் தொட்டுக்கங்க, எல்லாரும் தொட்டுக்கங்க.
கற்பூரம் சுத்தி வரணும். நீங்க கற்பூரம் சுத்தி வரணும். நீங்க.
बहुपुत्रलाभं संवत्सरं दीर्घमायुः। शतमानं भवति शताय पुरुषः शतेन्द्रिय आयुष्येवेन्द्रिये प्रतितिष्ठति। नवो नवो भवति जायमानोन्नः आङ्ग्यसंसाने चक्रे महागन्धे।
ஐயா.